வந்து இங்கே போட்டோம்.
இங்கே பாருங்க, அவங்க தண்ணி கேன் எடுக்கணும் அதனால போகிறாங்க.
பாய் பட்டு தங்கண்ணா டாட்டா டாட்டா பட்டு டாட்டா டாம்சி டாட்டா பாய் பட்டு பப்பலு டாட்டா பப்பலோ டாம்சி பைரவி டாட்டா போய் வரோம் டாடி டாட்டா.
இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ, நான் போனால் கூட இவ்வளோலாம் ஃபீல் பண்ண மாட்டேங்க. ஏன்னா போனால் வருவான்ட்டு. ஆனால் டேடி போயிட்டான்னா யாராலையும் தாங்க முடியாது. அங்கே பாருங்க, பைரவி, டாம்சி, பப்பலு, பட்டு, எல்லாரோட தாய் ராஜமாதா அவள் தான். அவள் தான் இவங்களுக்கெல்லாம் அம்மா. பட் இவன் மட்டும் எவ்வளோ ஷைனாக ஒரு மாதிரி கலராக இருக்கிறவங்க தனியாக. டேடி எங்கம்மா? டேடி டேடி எங்கே? டேடி எங்கே? டாம்சி டேடி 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 டாட்டா போய்ட்டு. உங்கள் டார்ச்சல் தாங்க முடியலையாம், உங்கள் டார்ச்சல் தாங்க முடியலையாம். போயிட்டான் டேடி, போயிட்டான். போங்க, பாய் சொல்லிடுங்க. பைரு டேடி போயிடுச்சுமா, நீ ரொம்ப டார்ச்சல் பண்ணுறீங்க, டேடி கிளம்பிட்டான். பாய் பாய் டேடி, வராத போ. டாம் ப பயிறு சரியில்லை, மதிக்க மாட்டான், நீ போ. சொல்லியாச்சு போ, டேடிட்ட சொல்லிட்டேன், டேடி வேணாமா போ போ, டேடி வேண்டாம் டேடி. பாருங்க, அவன் இங்கே தான் இருக்கானா, எங்கேயும் போகலையாம். பாருங்க, அவங்க டேடிக்காக காத்திருக்காங்க, எங்கேயோ உட்காந்துருப்பாங்கங்க. கொசு ரொம்ப கடிக்குது இந்த இடத்துல. மழை வந்ததில்ல, ஃபுல்லாக ஈரம், கொசு பிடுங்குதான். அது பாருங்க கடிக்குதான், தாங்க முடியலையா பாப்பாவுக்கு. பயிருக்கும் கொசு கடிக்குதான். ஆக்சுவலாக கொசு வந்து வீட்டு உள்ள இவங்க வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, இவ்வளோ கொசு கடிக்காது, தெரியாது. அதனால இது ரொம்ப டார்ச்சலாக இருக்கும் அவங்களுக்கு. பட்டு டேடி எங்கே? பட்டு டேடி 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 எங்கே? டேடி எங்கே? டேடி எங்கே? டேடி எங்கே? பைரு, ஏ பைரு பாருங்க, பட்டு கவனிக்கிறா, அவங்க டேடி வராங்களாம். இருங்க பார்க்கலாமா? அதை பாருங்க. ஐயோ கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன், இந்த ரோடு எப்போ போடுவாங்கன்னுட்டு. ரொம்ப மோசமாக இருக்குங்க ரோடு. பட் ஆனால் என்ன பண்ணுறது, தண்ணி தூக்கிட்டு வராங்க ரொம்ப கஷ்டப்பட்டு. டேடி வந்துட்டான், வழி விடுங்கடி, கதவு திறக்கலாம் வாங்கடி, வழி விடுங்கடி, வழி விட்டு உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, வந்துருங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. இவளுங்கக்கிட்ட இருந்து காப்பாற்றி உள்ளே ஒருத்தரை உள்ளே கரை சேர்க்கறது இருக்குது பாருங்களேன், ரொம்ப பெரிய கஷ்டம். என்ன பண்ணுறாங்க இவர்? நான் வந்து நூடுல்ஸ் வயிறு பண்ணுறத பாருங்க, இவர் வயிறு பாருங்க.
My dear குரங்கு பிள்ளைங்களா,
ஐயோ ஐயோ ஐயோ, டேடி எங்கே இப்போ தானே போனாங்க, இங்கே பாருங்க.
மங்கி பசங்களா,
அதுக்குள்ளே கேட்குறேன், எங்கே டேடி போனேன்? வயிறு பாருங்க, எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன்?
டாடியால் தூக்க முடியாது, தூக்க முடியாது.
ஐயோ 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 ஐயோ, எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன்? விடவே மாட்டேன். எங்கே போனேன்? நீ போகக்கூடாது என்னை விட்டு, எங்கே போனேன்?
அம்மா இருக்கு பாரு.
என்ன ஆஹா, அம்மாலாம் கணக்கு இல்லையா அவங்களுக்கு. நீ போனது தான் அவளால் தாங்கிக்க.
பா புரண்டாங்க.
போதும் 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 போதும். ஐயோ ஐயோ, விட்டுரு டேடி, டேடி விடு விடு.
ஏம்மா
பயிறு ஏன் அப்படி பண்ணுற? ஆஹா போடா, டேடி வந்துட்டானா?
பாரு எப்படி புரண்டு வச்சுட்டாங்க.
மார்க் பண்ணிட்டாளா?